அருமையான ஜோடி மாடுங்க ரெண்டு. அண்ணா வணக்கங்கண்ணா. என்ன விலைங்க சொல்லுது மாடு நம்மளது?
ஆனால் இது நாற்பது ரூபா சொல்லுதுண்ணா.
இந்த மாதிரி நாற்பது ரூபா சொல்கிறீங்க.
நாற்பது ரூபா.
எதுங்கண்ணா?
ஆனால் இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லி ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஃபைனல்.
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க. ஐம்பது ரூபாய்னா ஃபைனல், ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ஃபைனல். இது எவ்வளோ சொல்லுதுங்க?
ஆமாம். ஆனால் இது முப்பத்தஞ்சு ரூபா ஃபைனல்.
முப்பத்தஞ்சு ரூபா ஃபைனல். இப்போ என்ன கண்ணு செனைங்களாண்ணா?
ஆமாம். ரெண்டும் சனி.
ரெண்டு செனைங்க. எத்தனை மாதம் செனைங்க ரெண்டு?
ரெண்டும் ஒரு எட்டரை மாதம் சனி.
எப்படிங்கண்ணா?
இன்னொரு பதினஞ்சு நாள் பிடிக்கும். எட்டு எட்டரை மாதம்.
ஓ, இன்னொரு பாஞ்சு நாள் இருபது நாள் கன்று போட்டுக்கும்.
ஆ கன்று போட்டுக்கு.
ஆனால் இப்போ நாட்டு மாடாண்ணா இடம் வெட்டுங்களாண்ணா?
இது இடவெட்டு.
இடம் வெட்டு.
ம் இருக்கும்.
ஆனால் நாட்டு மாட்டு அளவுக்கு இருக்கும். ஓகே, மாடு அருமையாக இருக்குன்னு பார்க்குறேன்.
ஆ
சரி, ரெண்டு ஜோடின்னு என்ன விலைன்னு கொடுக்கலாங்க?
ஜோடினா எண்பத்தஞ்சு ரூபாய்னு கொடுக்கலாம்.
ஜோடின்னு எண்பத்தஞ்சுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
இது பாலில் எவ்வளோ ரூபாய் கிலோ பண்ணும்?
பால் எல்லாம் கணக்காக தான் கறக்கும். ஒரு அவுது ஒரு நவால் அவுது தான் கறக்கும்.
நார்மலாக தான் இருக்குது. ஓ, நாலு அஞ்சு அவ்வளோதாங்க இருக்குது. ஏன்னா இடம் வெட்டு மாடுங்கள்ல.
ஆமாம்.
ஆனால் மாடு எந்த ஃபால்ட்டும் வராது இல்லைங்களா?
எந்த ஃபால்ட்டும் வராது.
நாட்டும் பால் டெஸ்ட்டு நல்லா டெஸ்ட் அதிகமாக வரும்.
பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம்
நாட்டு மாடு மாதிரி எந்த ஒரு நோய் வராத அளவுக்கு தரமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஓகே ரைட்டுங்க.
கிராஸு.
நாட்டு மாடு கிராஸுங்க.
ஆமாம், நாட்டு மாட்டு கிராஸ்.
மாடு பாருங்க, முகமாக அருமையாக இருக்குது. மாடு சைனிங்காக இருக்கு நல்லா.
ஆ
தலைச்சம் கிடாரியாண்ணா?
தலைச்சு ரெண்டுமே தலைச்சேன்.
ரெண்டு தலைச்சம். இந்த பல்லு போட்டுச்சுங்களா? ரெண்டு பல்லுங்களா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு கிடாரி.
ஆ ரெண்டு பல்லு.
ஓகே ரைட். வளர்ப்புக்காக அருமையான மாடுண்ணா.
ஆமாம். ஓ
ம், எந்த மழை வெயிலுக்கும் பிரச்சனை இல்லை, கம்மன் இருக்கு.
ஆ எதுக்கும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா. அண்ணா, அப்போ நம்மகிட்ட இந்த மாதிரி மாடு வேணும்னு ஃபோன் பண்ணலாங்களா?
ஆ பண்ணலாம்.
பேருங்கண்ணா?
பேர் வெங்கடாசலம் மூர்த்தி.
மூர்த்தி.
மூர்த்தி மாட்டாவாரி மூர்த்தின்னு தெரியும்.
மோட்டார் மூர்த்தி. எந்த ஊருங்கண்ணா? நம்ம வெள்ளாள.
இது வெள்ளாள வளையம்.
அண்ணா, நம்ம ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ போட்டுங்க. தொண்ணூறுங்க நாற்பத்தேழு ஐம்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தாறு.
தொண்ணூறு நாற்பத்தேழு ஐம்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தாறு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம் இல்லைங்களா?
ஆ வரலாம்.
சார் வீட்டில் வீட்லேயும் மாடுங்களா சந்தைக்கு வரணுமா?
வீட்லேயும் இருக்குங்க, அப்புறம் சந்தையும் போய்.
சந்தைக்கு வந்தாலும் வாங்கி தரலாம். ம், ஓகே ரைட்.
ஆமாம்
வீட்டில் வந்தாலும் மாடுகள் இருக்குது. இப்படி சந்தையில் வந்து எனக்கு வாங்கி கொடுங்கனாலும் வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம். ஆ ஆ.
ஓகேண்ணா, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. சூப்பரான மாடு.
ரெண்டு பல்லுங்க. தலைச்சா.
ஆ வணக்கம் தலைவா. மாடு என்ன விலைக்கு வாங்கினீங்க?
வணக்கங்க. மாடு ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிக்கிறாங்க.
ஆமாங்க. கன்று பொட்டை கன்றுங்க.
கண்ணு கிடாரி கண்ணு. அது அங்கே செவலை அதுங்களா?
ஆ கெடை கன்று. ஆமாங்க ஆமாங்க.
Okay right. ஆ,
நான் நேரம் நாலு லிட்ரு கறவை வருங்க.
ஒரு நேரத்துக்கு நாலு லிட்டரு கறவை பார்க்கலாம்.
நாலு லிட்ரு வருங்க.
ம், நான் ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லி நாற்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ரெண்டுக்கு வாங்கிக்கிறீங்க.
நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க. நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க. ஆ ஆமாம். ரெண்டு பல்லுங்க.
இது என்ன சிந்துங்களா ஜெர்சியா? இருக்குன்னு ஜெர்சி மாடு.
ஜர்ஜுங்க. ஜர்ஜி மாடுங்க.
ம், சிந்து மிக்சிங் எடுக்குது ஏன்னா.
ஆமாங்க.
ம், கிராஸு.
கிராஸுங்க. ஆமாங்க.
Okay right.
தலைச்சானுங்க.
தவசங்கடாரி ரெண்டு பல்லு.
ஆமாங்க. ரெண்டு பல்லுங்க.
நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க. நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறேன்.
கிடாரி கண்ணோட கண்ணு சூப்பரான நாங்கள் நிற்கிது.
கன்று கிடாரி கண்ணோட. கன்று ஒரு கன்று சாவ கன்று கன்று இளங்கன்று போட்டு அஞ்சு ஏழு நாள் தாச்சுங்க.
இருங்க, அதை நான் போய் எடுத்துக்கலாம். இளங்கன்று ஏழு நாள் தான் இருக்குது.
கன்று ஏழு நாள் தாச்சு.
ம், பாலெல்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் நாலு லிட்டருக்குங்க.
நான் நாலு லிட்டர் பார்க்கலாம்.
நாலு லிட்டருங்க.
ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
எட்டு லிட்டருக்கு.
தலைச்சங்கடை வரைக்கும் அருமையான பால்.
ஆமாங்க.
ஆ, கண்ணுக்குட்டி பார்த்து வந்துடலாம்.
பால் வேணும் குழந்தைக்கு, அதனால தான் பால் மாடை வாங்கலான்னு
இதான் அந்த மாட்டோட கண்ணுங்க.
பாய்ச்சலாக இருக்குதா?
கண்ணு இன்னும் ஒரு ஆறு மாதம் போனால் அதே மாடாகிக்க மாட்டேங்குது. ஏன்னா கண்ணு அருமையான கண்ணு, சூப்பரான சேவலை கிடாரி கண்ணு, சுழியும் அருமையாக இருக்குது அதுக்கு.
ஆ கண்ணு அருமையான கண் கண்ணு அருமையான காப்பாக இருக்குங்க. ஆமாங்க. கண்ணு கிடாரி கண்ணுங்க. சுழி அருமையாக இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. என்ன விலைங்கண்ணா? நாற்பத்தி ரெண்டு ஃபைனல் பண்ணிட்டீங்க.
நாற்பத்தி ரெண்டாயிரம். காம்பு வருங்க, அருமையான காம்பு.
ஓகே, அருமையான நல்லா சூப்பராக இருக்குது. வளர்ப்புக்கேற்ற அருமையான மாடு. நம்மகிட்ட இது மாதிரி இது மாதிரி மாடுகள் வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
எங்கள் கறந்தே பார்த்தாங்க. நம்மள இந்த மாதிரி மாடு வேணால் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்க.
பேர் குமாருங்க.
மேற்குமாருங்க.
நம்ம ஊருங்க கவுந்தப்பாடி ஐயம்பாளையம்.
கவுந்தப்படிங்க. ஆமாங்க.
இந்த ஃபோன் நம்பர்னா
ஃபோன் நம்பர் எண்பத்தி ஒன்று நானூற்றி எண்பது
எண்பத்தி ஒன்று நானூற்றி எண்பது
ஐம்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுங்க.
ஐம்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம்.
நாற்பத்தி ஒன்று. ஃபோன் பண்ணிட்டு வரலாங்க.
நான் பண்ணைக்கு கூட்டிகிட்டு போவோம், சந்தைக்கு வேணால் வாங்கிக்கலாம்,
பண்ணைக்கு பண்ணை எந்த எப்போ கான்டாக்ட் பண்ணாலும் பெரிய மாடு வேணாலும் வாங்கி தருவோங்க. அளவான மாடு வேணாலும் வாங்கி தருவோங்க.
வாங்கி தரலாம். ஓகே, ரொம்ப நன்றிங்க. ஆ, முன்ன நிறைய வீடியோலாம் அண்ணன் பார்த்துருப்பீங்க. நல்ல மாடல் வாங்கி கொடுப்பாரு.
ஆமாங்க.
வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணலாம். மாடு நல்லாயிருக்கும். ஆ, நமக்கு நம்ம பார்ட்டி ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ உங்களுக்கு இப்போ சேலத்துலேருந்து அனுப்பிச்சுட்டீங்க கன்றுக்குட்டி நல்லா
ஆ ஆ, எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு, சூப்பராக இருக்குது. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ம்
மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளது?
அது எழுபது ரூபா சொல்லுது, இது ஐம்பது ரூபா சொல்லுது.
செ செவலை எழுபது ரூபா சொல்லுதுங்களா? இந்த சட்டைக்கு ஐம்பது.
ஐம்பது.
செவலை என்ன செனைங்களா?
சரி சரி எல்லாம் சரி.
எத்தனை மாதம் செனைங்கண்ணா அது?
போட்.
ஒரு பத்து நாள் கன்று போட்டுக்குமா?
ம்
ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். மடி இறக்கிச்சு நல்லா. எவ்வளோ பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா அதுக்கு?
நல்லா வாய்ஸ்
வாய் சேர்ந்துருச்சுங்க. பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் செவலை?
இருபது காலையில் பார்த்து சாயங்காலம்.
காலைல பார்த்து சாயங்காலம் பார்த்தும் பார்க்கலாம்.
ம்
விலை எழுபது ரூபா சொல்கிறோமா? என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? ஏதோ பத்தஞ்சுனா கொடுக்கலாமா?
அறுபத்தஞ்சுன்னா
அறுபத்தஞ்சு வரைக்கும் பார்க்கலாம். இந்த சட்டைங்கண்ணா
ஐம்பது ரூபா சார்.
ஐம்பது ரூபா சொல்லுது. செனைங்களா அது எப்படிங்கண்ணா?
சரி சார்.
இது செனை. இது எத்தனை நாள் கன்று போடும்?
நாற்பத்தஞ்சு. அதுவும் போட்டு இன்னொரு வாரம்.
இன்னொரு வாரத்துக்கு கன்று போட்டு. இது என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
எப்படிங்கண்ணா? நாற்பத்தஞ்சுனா ஃபைனல் பண்ணலாம். இது பல்லல் எப்படிங்க அதுக்கு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல் ஆயிடுச்சு. ஓகேங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் சொல்லுங்கண்ணா.
நம்ம மாடு ரெண்டு மாடு கொண்டாந்துக்கிறீங்க, கொடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்துட்டுங்கண்ணா.
கொடுத்துட்டீங்க.
ஆ
மாடல் எப்படின்னா என்ன சென மாடுங்களா கறவைங்களா?
இல்லை ஒன்று கறவைங்க இதுங்க.
இதுவும் சென மாடுங்களா?
இல்லை இது சென மாடுங்க, இது கறவைங்க.
ஓ, இது வந்துங்க கறவைங்களா?
எல்லாம் முளைப்பல்லுங்க ரெண்டுமே.
கண்ணு மாடுங்க. ரெண்டு முளைப்பல்லுங்க. கண்ணு மாடுங்களா? அது கண்ணுக்குதுங்களா மாடு தானே?
கண்ணு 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 இது கண்ணுங்க, அது கண்ணு இல்லைங்க, செனை.
இது கண்ணு என்ன காலக்கண்ணுல கடை கண்ணு? இதுக்கு காலக்கண்ணு.
இது க க காலக்கண்ணுங்க.
இது என்ன செனைங்க?
இது செனைங்க. இன்னும் ஒரு பத்து நாளில் கண்ணு போடும்.
இது இன்னொரு பத்து நாள் கண்ணு போட்டுக்கும். அதுக்கு எப்படின்னா பல்லால் எப்படிங்க அதுக்கு?
பல்லு இன்னும் போடவே இல்லைங்க, போடவே இல்லைங்க.
பல்லு இன்னும் போடவே இல்லை. இன்னும் ரெண்டு கிலோ
ஒரு பல்லு கூட போடலைங்க.
இன்னும் பல்லு போடல. ஓ, இன்னும் பல்லு முறிக்கவே இல்லை.
பல்லு முறிக்கலைங்க. பல்லு முறிக்கல.
பல்லு முறிக்கவே இல்லை. Okay right. இன்னும் பத்து நாள் கண்ணு போட்டுக்குமா?
ஆ போட்டு போட்டு
இது பால்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதில்?
பால் தலசுந்தானுங்க, இன்னும் தெரியலிங்க. எப்படியும் ஒரு ஆறு ஏழு வரலாம்.
தழைச்சா எவ்வளோன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் நம்ம இருக்கிற நிதானத்துக்கு ஒரு ஆறுலேருந்து
ஏன் பத்து லிட்டர் வரலாம். ஆ இல்லையா?
இருக்கிற நிதானத்துக்கு ஒரு ஆறு ஏழு லிட்டர் பார்க்கலாம் ஒரு நாளைக்கு.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
காலையில் ஒரு ஆறு, சாயங்காலம் ஒரு ஆறு பார்க்கலாமா? நாளைக்கு ஒரு எப்படி இருந்தாலும் பத்து லிட்டர் கேரண்டி. Okay right. இது என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
ஒன்று பத்து சொன்னேங்க.
ஜோடியா?
ஆமாங்க.
சரி ரைட். என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஏதோ ஒன்றுனா கொடுத்துர்லாங்க.
இதோ ஒன்று வந்துச்சுன்னா கொடுத்துர்லாங்க.
ஆ
ஓகே ரைட். ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம எதிர்பார்ப்பு இருக்குது, வரதை பொறுத்து கொடுத்துக்கலாம்.
ஆ ஆ
இது பால் எவ்வளோண்ணா ஒன்று இருக்குது?
இது ஆறு ஏழு வருதுங்க.
காலையில் ஒரு ஆள், சாயங்காலம் ஒரு ஏழு.
ஆ வருது.
ஒரு நாளைக்கு ஒரு பதிமூணு பதிமூணுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் பார்க்கலாம்.
ஒரு பாஞ்சு லிட்ரு பதி ஆ பார்க்கலாம்.
Okay right. கன்று போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க அதுக்கு?
கன்று போட்டு ஒரு வாரம் தான் ஆச்சு. ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஒரு வாரம் தான் ஆச்சுங்க. சரி சரி. இது பல்லு எப்படிங்க அதுக்கு?
இது முளைப்பல்லுங்க.
முளை பல்லுங்க. ஓகேங்கண்ணா. ரெண்டும் சேர்த்து ஒரு ஒன்று ஒன்றா பார்க்கலாங்கிறீங்க.
ஆ பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா. ரைட். மாடு ரெண்டும் அருமையாக இருக்குதுண்ணா.
கொடுத்துட்டீங்கன்னா வாங்கிக்கலாம். ஏது கொடுத்தாச்சு.
வாங்க தம்பி.
வாங்கண்ணா.
வணக்கம்.
வணக்கம்.
ஏ காலைல வந்ததையும் பார்த்து உங்களை காணுமா?
காத்தால இங்கே தான் வியாபாரம் ஆகிட்டு இருக்குங்க மாடு.
ஓ சரி சரி சரிங்க. மாடுல இந்த வாரம் எப்படிண்ணா என்ன விலைன்னு சொல்கிறீங்க? செவலை எப்படிங்கண்ணா?
அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சு.
அறுபத்தி அஞ்சுங்க. நல்லா சுத்தமான செவலைண்ணா.
சுத்தமான சேவலை, ரெண்டு பல் கிடையாது.
இது வந்து எப்படிங்கண்ணா ஜெர்சியோட லைனு இல்லை சிந்துங்களா?
கிராஸ் மாதிரிங்கண்ணா, சிந்து Jersey cross.
Sindhu Jersey cross.
ஆ
Okay. மாடு மூஞ்சி நல்லா கண்ணு பார்த்தா அருமையாக இருக்குது.
ஆ இன்னொரு ஒரு ஒரு மாதம் முப்பது நாள் பிடிக்கும் கண்ணு போட.
கண்ணு போட்டிருக்கு. இன்னொரு முப்பது நாள் கண்ணு போட்டுக்கும்.
ஆ ரெண்டு பல்லு.
எத்தனை பல்லு அதுக்கு? ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு கிடாரி. இன்னொரு முப்பது நாள் கண்ணு போட்டுரும்.
ஆ பால் நே இந்த ஈத்து ஐம்பது லிட்டர் பார்க்கலாங்க.
பாலெல்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? ஓ மொதல் தலசங்கடாரிக்கே வந்து ஆறு லிட்டர் பார்க்கலாம். Okay right. இது என்ன விலைன்னு ஃபைனல் பண்ணலாண்ணா?
ஏதோ ஒன்று ரெண்டு உடையல, ஏதோ அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம். மூணு ரூபா லெஸ் பண்ணிக்கலாம்.
அறுபத்தி ரெண்டு ரூபாய். அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிறோம்.
ஏதோ பேசுகிறேன் முன்ன படம் பண்ணல,
உன் பெண்ணு ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு அப்படி அந்த கணக்கில் பா அந்த கணக்கில் கொடுக்கலாம்.
அந்த கணக்கில் கொடுக்கலாம்.
ஓகே. அந்த சிந்துங்கண்ணா
இது பாருங்க கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்களா?
ஆ கண்ணு காண கண்ணுங்க பாருங்க.
கண்ணு காலையில் கிடாரிண்ணா? அங்கே இருக்குது காலக்கண்ணு.
ஓகேண்ணா. இது பால் எவ்வளோ தானே வந்துட்டுருக்குது?
இது நேரம் நாலு மூணு பார்க்கலாங்க ஏழு லிட்டரு.
நேரத்துக்கு ஒரு நாலு மூணு பார்க்கலாம்.
ஆ நாற்பத்தெட்டு ரூபா விலை சொன்னோம்.
ஓகே. இது என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஏதோ நாற்பத்தஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாம்.
நாற்பத்தெட்டு ரூபா சொல்லி நாற்பத்தி அஞ்சுனா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. அப்போ நம்மகிட்ட இந்த சிந்து மாடுகள் இப்படி ஏதாவது வாங்கணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ பண்ணலாங்க.
நம்ம பேருங்க?
வைத்தீஸ்வரன்.
வைத்தீஸ்வரன். நம்ம அந்தியூர் தான்.
ஆமாம், அந்தியூர் தான்.
ஓகேண்ணா. ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எழுபத்தி ஒன்பது ஜீரோ நாலு பதினஞ்சு பன்னெண்டு இருபத்தாறு.
எழுவத்தொம்போது ஜீரோ நாலு பதினஞ்சு பன்னெண்டு இருபத்தாறு. இந்த நம்பருக்கு கால் பண்ணால் நம்ம மாடுகள் வாங்கலாம்.
ஆமாம், கால் பண்ணால் பண்ணி எருமையும் வாங்கிக்கலாம்.
எருமைகள் வேணால் வாங்கி கொடுப்போம். அதுபோக நம்ம ஆடுக்கும் வாங்கிக்கலாம். ம் ஆடு சந்தை, ஆடு கோழி எல்லாம் அனைத்தும் உண்டு.
ஆ ஆடும் வாங்கிக்கலாம், கோழியும் வாங்கிக்கலாம், எல்லாம் வாங்கிக்கலாம். ஆ வா.
நம்ம ஆடு சந்தைக்கு வரதில்லை, அதனால் உங்களை பார்க்க முடியறதில்ல.
சரி சரி சரி, பண்ணலாங்க.
சரி, ஆடு வேணும் கான்டாக்ட் பண்ணலாம். ஆடு கடை இந்த நோய் ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் பண்ணலாம். ஓகே. சிந்து சரிசி கிராஸுங்க. மாடு அருமையான மாடுங்க. அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிற அப்படி ஏதோ ஒரு ரெண்டு ஒரு மூணு ரெண்டு மூணு குறைக்கலாங்கிற அப்படி. தலைச்சங்கடாரி வளர்ப்புக்கு ஏற்ற மாடு. நம்மள என்ன விலைங்க சொல்லுது மாடு?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க. எப்படி சென்னைங்களாண்ணா?
சினைங்க.
சென மாடு. மாடு அருமையாக, நாட்டு மாடு கிராஸ். ஏன்னா நாட்டு மாடு மாதிரி சுத்தமாக நாட்டு மாடு அருமையாக இருக்குது.
ஆமாங்க.
மூஞ்சு லட்சம் அருமையாக இருக்குது நம்ம மாட்டுக்கு. எவ்வளோ சொன்னால்? ஐம்பத்தி அஞ்சுங்களா?
அஞ்சுங்க.
ஏ பல்லு எப்படிங்கண்ணா?
ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு. தலைச்சங்கடாரி.
ம்.
என்ன க எவ்வளோ நாள் கன்று போடும்?
இன்னும் ஒரு நாலு நாள் இது போட்டுங்க.
நாலு நாள், ஒரு அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள கன்று போட்டுக்கும்.
ம்.
ஓகேண்ணா, ஓகே. இப்போ பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நம்மளுது?
அவ்வாறு லிட்ரு வருங்க.
ஆறு வரைக்கும் பார்க்கலாம்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஆறு வரைக்கும் பார்க்கலாம்.
பன்னெண்டு லிட்ரு கறக்கலாம்.
பன்னெண்டு வரைக்கும் ட்ரை பண்ணலாம்.
நேராக ஆறு அடிக்கலாம்.
ம் மாடு நல்லா தரமாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் வளர்ப்புக்கேற்ற மாடு, அருமையான லட்சணம்.
ஆ ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
வேணுன்னா ஐம்பது ரூபான்னா பண்ணலாம்.
ஐம்பதுனா கொடுக்கலாம். ஆனால் மாடு தான் தரமாக இருக்குது.
ம்.
ம் மாடு மூஞ்சி லட்சம் அட்டகாசமாக இருக்குதுண்ணா. கொம்பு பார்த்தா சும்மா அப்படியே சூப்பராக இருக்குது மாடு பார்க்குறக்கு. அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னொரு மாடுங்கண்ணா, இன்னொரு கொண்டாந்தீங்க.
ஆ இதுங்க.
இதுங்க இதுங்களா? இதுங்களா?
ம்.
இது என்ன விலைங்க சொல்லுது?
நாற்பது ரூபா சொல்லுது.
நாற்பது ரூபா. கன்று மாடுங்க.
ம்.
கன்று காளை கிடாரியாண்ணா?
காளைக்கன்னுங்க.
காளை கன்று. அதோட கிடாரியா இருந்தால் அருமையான கன்று.
ம்.
செம்மறியாண்ணா.
ம்.
இது என்ன விலைண்ணா ஃபைனல் பண்ணலாண்ணா?
முப்பத்தஞ்சுன்னா கொடுப்போங்க.
முப்பத்தஞ்சா. இது எப்படிண்ணா பால்லாம் எவ்வளோ வருதுங்க?
அஞ்சு அஞ்சு நேரம் அஞ்சு அஞ்சு அடிச்சுங்க.
நேரம் அஞ்சு லிட்டர் கறக்குது.
ம்.
Okay right. பல்லு சேர்ந்துருச்சாண்ணா?
ம் நல்லா ஆயிடுச்சு.
சரி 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 சரி. சிந்து மாடுங்க.
ம்.
ம் ஓகேங்கண்ணா. கன்று கூட சூப்பரான கன்று. ஆனால் காலக்கண்ணா போச்சு.
ம்.
ஓகேங்க. இது எப்படி நம்ம ஊர் மாடுங்களா வெளியே வாங்கினதாண்ணா?
நம்ம ஊர் மாடு, லோக்கல் மாடு, பவானி.
நம்ம ஊர் மாடு தான், லோக்கல் மாடே தான். பவானிக்குள்ளே வாங்கினது.
ம்.
சூப்பராக இருக்குது நம்ம மாடு.
ம்.
வீட்டில் கட்டியிருந்தாவே அருமையாக இருக்குது. ஆ பார்க்குறதுக்கு அவ்வளோ லட்சணமாக இருக்குது.
ம்.
அண்ணா இது மாதிரி மாடுகள் வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ம்.
நான் நான் பேருங்கண்ணா?
மாடு
மாதேஷ்.
மாத செந்தூருங்க,
சித்தா.
கேசரி
கேசரி மங்கலம். ஓகே. நம்ம ஃபோன் நம்பருங்கண்ணா?
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி தொண்ணூத்தொம்பது பத்தொம்போது.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது பத்தொம்போது. நான் பேருங்க?
மாதேஷ்.
மாதேஷ். Okay right. மாடு இப்படி மாடுகள் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. மாடு அட்டகாசமாக இருக்குது இன்னைக்கு.